செரிமான சக்தியை அதிகரிக்க உதவும் உணவுகள் பற்றி பார்ப்போம். ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு, பப்பாளி, கொய்யா போன்ற பழங்களில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. கீரைகள், கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், கோதுமை, ஓட்ஸ், பழுப்பு அரிசி, பயறு, உளுந்து, கொண்டைக்கடலை இவற்றில் அதிக நார்ச்சத்து உள்ளதால் செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. தயிர், மோர் இவை உடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தூண்டச் செய்வதால் செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. அன்னாச்சி, இஞ்சி இவற்றில் புரதத்தை ஜீரணிக்கவும் செரிமான அமில சுரப்பை தூண்டவும் செய்கிறது. ஆலிவ் எண்ணெய், பாதாம், வால்நட்ஸ், சியா விதைகள் இவை ஆரோக்கியமான கொழுப்புகள். இது செரிமான மண்டலத்தை உயர்வூட்ட செய்கிறது. ஒரு டம்ளர் தண்ணீரில் சிறிதளவு ஓமத்தை போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்க ஜீரண சக்தி அதிகமாகும். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிக முக்கியம். உணவை நன்றாக மென்று சாப்பிடுதல் வேண்டும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டும். உணவுக்கு பிறகு சிறிது நேரம் நடப்பது நல்லது. இது செரிமானத்தை உண்டாக்கும்.